நம்ம எல்லாம் சுன ஜமாத்துன்னு சொல்கிறோம் எல்லாருமே நாங்கள் சொன்ன ஜமாத்துங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க அவங்கள கூப்பிட்டு சொன்ன ஜமாத்துனால் என்னங்கன்னா தெரியாது சொன்ன ஜமாத்து சொல்லுவாங்க சொன்ன ஜமாத்துனா என்ன அது தெரியாது நபிகள் நாம் சல்லல்லா அலிஸ்லாம் அவர்கள் சொன்ன ஒரு அதீதின் அடிப்படையிலே தான் சுண்ண ஜமாத்துலேயே இப்போ அந்த வார்த்தையை நம்ம பிரயோகிச்சுக்கிட்டு இருக்கிறோம் வெற்றி பெறுகின்ற கூட்டம் சுண்ண ஜமாத்து கூட்டம் கண்மணி நாகம் சல்லல்லா அலிஸ்லம் சொன்னாங்க சரி உம்மத்தி அலா சலாசி என்னுடைய உம்மத்தினர்கள் எழுபத்தி மூன்று பிரிவினர்களாக பிரிவாங்க குள்ளுகும் பின்னால் எல்லோரும் நரகத்துக்கு தான் போவாங்க எல்லாம் இல்லத்தன் வாஹிதா ஒரே ஒரு கூட்டத்தை தவிர அது எந்த கூட்டம் யார சூழல்ல சஹாபாபுர மக்கள் கேட்டாங்க கண்மணி நாயகம் சல்லல்லால் சன சொன்னாங்க மா அன அலைஹி வா சஹாபி என் தோழர்கள் எந்த பாதையில் செல்கிறார்களோ நான் எந்த பாதையில் செல்கிறேனோ இந்த இரண்டையும் எடுத்துக்கொண்டவர்கள் தான் வெற்றிக்குரியவர்கள் என்று நபிகள் நாம் சல்லல்ல அழி சொல்லம் சொன்னாங்க திருமீதியிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீர் நான் செல்கிற பாதை என்று முதலாவதாக சொன்னாங்க ரெண்டாவதாக என் தோழர்கள் செல்கிற பாதைன்னாங்க நல்லா கவனிக்கணும் வெற்றி பெறுகின்ற கூட்டம் எது என்று கேட்டபோது குல்வானா தீசை பின்பற்றக்கூடியவங்கன்னு சொல்லலை பாருங்க அப்படி சொல்லியிருந்தால் இன்னைக்கு வழிகட்ட எல்லா கூட்டமுமே உரிமை கொண்டாடுது நாங்கள் தாங்க அது அப்படின்னு எல்லாமே உரிமை கொண்டாடுவாங்க குர்ஆன் ஹதீஸ்ன்னு சொன்னாக்கா அதுக்கு தெளிவு கிடைக்காது எல்லாம் குளம்பு பொதுமக்கள் குழம்புவாங்க ஏன்னா இவங்களும் குரான் தேசுங்கிறாங்க இவங்களும் குரான் தேசுங்கிறாங்க எதில் போய் சேர்றது பொதுமக்கள் குழம்பி போவாங்க அப்படி ஒரு நிலையில் இந்த சமூகத்தை நம்பிய நம்ம செல்லல்லாசி விடுவாங்களா விட மாட்டாங்க அதெல்லாம் அழகாக சொன்னாங்க நான் செல்கிற பாதி நபிகள் நாம் செல்லல்ல அழைச்சலம் அவளுக்கு செல்கிற பாதை என்ன அதான் சொன்னத்து ஹதீத்துன்னு சொல்லுவோம் நபியே நாம் செல்லல்லாஹ் வளைவுசலம் அவர்கள் சொன்னது செய்தது அங்கீகாரம் வழங்கியது சுண்ணத்துன்னு சொல்லலாம் ஹதீத்துன்னு சொல்லலாம் அதை தான் சுண்ணத்துங்கிறோம் என் தோழர்கள் செல்கிற பாதை நாங்கள் தான் ஜமாஅத்து ஜமாத்து சஹாபா அப்ப சுண்ண ஜமாத்து அப்படிங்கிற வார்த்தை இந்த ஹதீஸின் அடிப்படையிலே தான் நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத புரிஞ்சு கொள்ளணுங்க சுண்ண ஜமாத் ஜன்ன ஜமான்னு சொன்ன அதனால தான் அல்லாஹு தாலா குர்வானில் வசாபிய கூணல் அவ்வளூன் மினல் முஹாஜிரீன வல் அன்சார் முந்தியவர்கள் முதன்மையானவர்கள் முஹாஜிர் தோழர்கள் அன்சார் தோழர்கள் வல்லதீன தபூஹும் எஹசானின் அந்த சஹாபா பெருமக்களை பின்பற்றுகின்ற நன்மக்கள் இங்கே தான் நமக்கு தேவை சகாபிகள் சகாபிகளை பின்பற்றுகின்ற மக்கள் சஹாபிகளை பின்பற்றனா என்ன கிடைக்கும் அதுக்காக அல்லாஹ் சொல்லி காட்டான் வரலு அன்ஹு அல்லாஹ் அவர்களை பொருந்திக்கொண்டான் அவர்களும் புரிந்து கொண்டார்கள் அடுத்து இரவன் சொல்வது ஜன்னாத்தின் தஜிரி தகத்தகல் அந்ஹாரு இப்படிப்பட்ட மக்களுக்கு சகாபெரு பின்பற்றாங்கல்ல அந்த மக்களுக்கு அல்லாஹு தாலா சொர்க்கத்தை தயார் பண்ணி வச்சிருக்கலாம் அந்த சொர்க்கத்தில் ஆறுகள்லாம் ஓடிக்கிட்டு இருக்கு ஹாலிதீன ஃபீஹா அபதா இந்த மக்கள் அந்த சொர்க்கத்திலே நிரந்தரமாக இருப்பாங்க எக்காலமும் இருப்பாங்க அதுதான் மகத்தான வெற்றி